வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நாம் உயர்ந்தோம் என்றாலும் அல்லது தாழ்ந்தோம் என்றாலும் அது ஜாதகத்தின் கிரகநிலை தான். சரி, இந்த வீடியோவில் ஒருவருக்கு இந்த நோய் எதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக வருகிறது அப்படின்றதான் பார்க்கணும். ஸோ ஒரு நோய் வருது அப்படின்னா அது எப்பொழுது வரும், எப்படிப்பட்ட அமைப்பில் வரும், எந்த கிரகம் நோயை கொடுக்கும் அப்படின்ற கான்செப்டை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாகவே நோய் அப்படின்னாலே ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடியது ஆறாம் பாவகம் தான். ஏன்னா ஆறாம் இடம் தான் நோயை குறிக்கக்கூடிய சத்ருஸ்தானம்னு பெயர். அதுக்கு ரோ சத்ரு ரோக ருண வம்பு வழக்கு ஸ்தானம். நமக்கு எதெல்லாம் ஆகாதோ, நமக்கு எதிரி, நமக்கு எதிரி அப்படின்றது குறிப்பிட்ட ஒரு நபரை சொல்வதில்லை. நமக்கு உடல்நிலை சரியில்லாமல் பண்ற நோய் நொடி வந்தாலும் அது எதிரி தான். வம்பு வழக்கு பிரச்சனை வந்தாலும் அது எதிரி தான். அல்லது இனி கடன் பிரச்சனை வந்தாலும் அது அது பெரிய எதிரி தான். ஸோ நமக்கு எதெல்லாம் ஆகாதோ அதெல்லாம் எதிரி. ஸோ இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் தான் ஆறாம் இடம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தின் நிலை என்ன அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கணும். சரி, ஆறு மட்டும்தான் நோயை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஆறாம் பாவமும் லக்கணத்தில் பன்னெண்டு பாவமும் நோயை கொடுக்க தான் செய்யும். அதில் முதன்மையாக சொல்லப்படுவது ஆறாம் பாவம். ஆறாம் பாவத்தை வைத்து தான் அந்த நோய் எப்பொழுது வரும் சொல்லக்கூடியது. ஏன்னா எல்லாரோட ஜாதகத்துல ஆறாம் இடம் இருக்க தான் இருக்க தான் செய்யும். எத்தனையோ பேருக்கு ஆறாம் அதிபதி தசை வராமல் கூட இருக்கும். ஆனால் எல்லா சில அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டே இருப்பாங்க. சில பேருக்கு ஆறாம் அதிபதி தசையே நடக்கும், ஆனால் நோயின்ற ஒன்று டச்சு கூட பண்ணியிருக்காது. இதுக்கு இப்போ என்ன காரணம்? இப்போ ஆறாம் அதிபதி தசை நடந்தாலோ இல்லை ஆறாம் அதிபதி தசை வரலனாலும் நோய் வரும் வராது அப்படியெல்லாம் காரணம் கிடையாது. நடக்கக்கூடிய தசை அந்த ஆறாம் இடத்தை இயக்கு இயக்கினால் மட்டுமே நோய் வரும். உங்களுக்கு என்ன தசா, ஏன்னா ஒரு நோய் வரணும்னா தசா புத்தி தான் அதை ட்ரிகர் பண்ணுறது. ஒரு நோய் வரணும்னா அது இயக்கி அந்த ஆறாம் பாகம் இயங்கினால் மட்டுமே நோய் வரும். அதான் ஆறாம் பாகம் பிளஸ் ஆறாம் அதிபதியும் இயங்கி ஒரே நேரத்தில் அந்த தசையில இயங்குறாங்க அப்படின்னா டெஃபினட்டாக நோய் வரும். அதில் மாற்று கருத்தே இல்லை. இதுதான் பேஸ், அதாவது பேசிக் கிடையாது, பேஸ் அடித்தளம் இதுதான். ஆறாம் பாவகமும் ஆறாம் அதிபதியும் முதலில் ஆறாம் பாவகம் தான். ஆறாம் இடம் இயங்காமல் ஒருவருக்கு நோய் வராது. இதுக்கு ஆறாம் அதிபதி தசை வரணும் புத்தி வரணும்லாம் கான்செப்டே கிடையாது. ஆறாம் இடம்ன்றது நோயை கொடுக்கக்கூடிய இடம், உருவாகக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் அப்படின்றது முற்றக்கூடிய தன்மை. ஒரு லெவலில் ஒரு கையை மீறி போகக்கூடிய தன்மை, நோய்வாய்ப்பட்டு மிக ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது, வெறும் மருந்து மாத்திரையிலே சரி பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணுறது, இல்லை பெரிய லெவலில் கண்டத்தை கொடுப்பது எட்டாம் இடம். முற்றக்கூடிய தன்மை அப்படின்றது எட்டு. பன்னெண்டு அப்படின்றது ஹாஸ்பிட்டலைசேஷன், படுக்கை, தனிமைப்படுத்தப்படுவது. ஒன்று பெட் ரெஸ்ட்டில் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் போய் குளுக்கோஸை போட்டு ஒரு பத்து நாள் இருபது நாள் இல்லை ஒரு ஆறு ஒரு ஒரு மாதம் கூட இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி வந்து பெட் ரெஸ்ட் எடுத்து ஹாஸ்பிட்டலில் போய் அது ஒரு ரெக்கவர் ஆகி வரதுக்கு சிறிது கால சில கால நேரம் ஆகும். இந்த மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மூணுமே பார்க்கணும். மூணுமே லக்கணத்துக்கு மறைவு ஸ்தானம், நமக்கு ஆகாத ஸ்தானம். இந்த ஸ்தான பலத்தின் நிலை என்ன அப்படின்றதையும் அந்த இடத்துல கவனித்து பார்க்கணும். சரி, நம்ம என்ன சொன்னோம், ஒரு ஜாதகத்தில் லக்க ஆறாம் இடம் இயங்காமல் நோய் வராதுன்னு சொல்லிட்டோம். இது நல்லா கிளியராக தெரிஞ்சு, ஆறாம் பாவம் இயங்காமல் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் நோய் வரவே வராது. ஏன்னா எல்லாரோட ஜாதகத்துலேயும் ஆறாம் பாவம் இருக்கும், ஆறாம் அதிபதி இருப்பார். எல்லாருக்குமே நோய் வந்துட்டு அப்படின்னா நிச்சயமாக வரலையே, வராதே. ஒரு வயசு குழந்தைக்கு நோய் வரும், எழுபது வயசு ஆளுக்கு நோயே வராமல் கூட இருக்குது. ஸோ அப்போ அந்த ஆறாம் பாவத்தோட தன்மை என்ன அப்படின்றத நல்லா டீப்பாக பார்த்து தான் ஜோதிடத்தில் பலன் சொல்லவே முடியும், நோய் வருமா வராதா அப்படின்றது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போ ஒரு ஜாதகத்துக்கு அந்த நோய் வரணும்னா தசா புத்தி இயங்கும், சரிங்களா? சரி, இது ஓகே பேஸ். எப்படி இருந்தால் நோய் வரும்? லக்கணம் உங்கள் ஜாதகத்தில் எதுவோ, லக்கணம் அல்லது லக்கணாதிபதி, முதன்மை லக்கணம், அந்த லக்கணம் ஆறாம் பாவத்தை தொடுகிறதா, ஆறாம் அதிபதியோட தொடர்புல இருக்கிறதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஏன்னா எல்லா லக்கணத்துக்குமே நோய் வரும் சார், எல்லா லக்கணத்துக்குமே ஆறாம் பாவமும் எட்டாம் பாவமும் தொடர்பு இருக்கதான் செய்யும். ஏன் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் ஏன் லக்கணத்துக்கு கிடையாது, உங்கள் லக்கணம் அப்படியெல்லாம் கிடையாது, எல்லா லக்கணத்துக்குமே ஆறாம் பாவத்தை தொடர்பு இருக்கும். எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏன்னா அதை பற்றி சொன்னால் ரொம்ப லென்த்தாக போயிடும். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் கடக லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடக லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு. உங்கள் லக்கணத்துக்கு குரு எங்கே வேணா இருக்கார், அது வேற. குரு லக்கணத்தை பார்க்குறார் பார்க்கல, அவர் எங்கே கூடி பா அவர் எங்கே வேணா இருக்கட்டும், அது இந்த இடத்துல கான்செப்டே இல்லை. லக்கணம் என்னது? கடக லக்கணம். கடக லக்கணத்தில் ஒரு மூணு நட்சத்திரம் இருக்குது. என்னென்ன நட்சத்திரம்? விஷாக சாரி புனர்பூசம், பூசம் மற்றும் ஆயில்யம். இந்த புனர்பூச நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம். ஆறாம் அதிபதி ஆட்டோமேட்டிக்காக அந்த கடக லக்கணத்தில் பிறந்தா ஆறாம் அதிபதி அந்த லக்கணத்தில் இருக்கார். புன இது பூச நட்சத்திரம், அது சனியோட நட்சத்திரம், அஷ்டமாதிபதி அந்த இருக்கார். ஆயில்ய நட்சத்திரம், அது விரையாதிபதி. நம்ம நினைப்போம் சார் நம்ம ஆறாம் அதிபதி நம்ம லக்கணத்தை தொடர்புல இல்லை, தொடர்புல இயற்கையாகவே உங்கள் ஜா லக்கணத்தில் இருக்குது. எல்லா லக்கணத்துக்குமே இந்த மாதிரி ஒரு தொடர்பு வரும். இதே மாதிரி ஒரு உதாரணத்துக்கு இன்னொரு லக்கணம் சொன்னால் மகர லக்கணம். இப்போ மகர லக்கணத்துக்கு வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் நட்சத்திரம் இருக்கும். இந்த சூரியன் யார் சார்? ஆறாம் அதிபதி இல்லை, ஆனால் சூரியன் அஷ்டமாதிபதி அந்த லக்கணத்தில் வந்து சேர்க்கை பெற்றிருக்கிறார், உள்ளே தான் இருப்பார். ஸோ அவர் எப்போ ஆக்டிவேட் ஆவார், அப்போ எப்போ அவர் வந்து ட்ரிகர் ஆவார், அது எப்போ வந்து இயக்கப்படும் அப்படின்றது தசாபுத்தி, அந்த லக்கணத்தின் நிலை, இதை வைத்து தான். சரிங்களா? ஸோ அதே மாதிரி நோயை யார் கொடுப்பா அப்படின்னா, நோய் ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி கொடுப்பார், ஆறாம் இடம் கொடுக்கும், ஆறாம் அதிபதி நட்சத்திராதிபதி கொடுப்பார். இதில் எந்த நோய் சார் வரும் அப்படின்றது ஒவ்வொரு ராசிக்குன்னு ஒரு நோய் இருக்குது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு கடக லக்கணம்னு சொன்னால் தனுசு ராசி தான் ஆறாம் இடம். தனுசு ராசிக்குன்னு ஒரு நோய், குறிப்பிட்ட நோய் இருக்குது.
அதேபோல் குரு என்ன நோயை கொடுப்பாருன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வாங்கிய நட்சத்திரம் எதை கொடுக்கும்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மூணுத்தையும் வச்சு உங்க காலபுருஷ அடிப்படையிலையும் பார்த்து தான் உங்களுக்கு எந்த எப்படிப்பட்ட நோய் வரும் அப்படின்னு சொல்கிறது. சரியா? சரி, இது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். இது என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம். அது ஸ்க்ரீனில் ஒரு ஜாதகம் வருது பாருங்க. இவர் பிறந்தது கடக லக்கணம். லக்கணத்துக்கு லக்கணத்தில் குரு புதன், ஐந்தில் கேது, ஆறில் சந்திரன், எட்டில் செவ்வாய், பதினொன்னில் ராகு, பன்னெண்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் சனி. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். இவரு இப்ப சந்திர தசை ஓடிட்டு இருக்கு. சந்திர திசையில சுக்கிர புத்தியில இவருக்கு ஒரு நோய் வந்தது. அதாவது என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா குடல் பிரச்சனை, அதாவது அல்சர் அப்படின்னு ஒன்று இருக்கு, அல்சர் இருக்கு, அதனால ஆப்ரேஷன் பண்ணி தான் அதை ரிமூவ் பண்ணணும். குடல் கிட்ட ஏதோ சதை வளர்ந்துருக்கு. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி வந்து வெளியில இவர் வந்து வெளியில தான் இருக்காரு, வீட்டில் இல்லாமல் ஹாஸ்டல்ல வெளியில தங்கி தான் படிச்சு படிக்கிறாரு. ஸோ அந்த ஹாஸ்டல் சாப்பாடு ஹோட்டல் சாப்பாடுலாம் ஒத்துக்காம காரம் நிறைய சாப்பிட்டு அல்சர் ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சந்திர திசையில சுக்கிர புத்தி ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு அதை தான் ஏன் இவர்களுக்கு அந்த நேரம் இந்த பாதிப்பை கொடுத்தது? ஏன்னா முடிஞ்ச ஒரு விஷயம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் நடக்க போகிறத ஃபஸ்ட்டு நம்மளால சொல்ல முடியும். அதனால நடந்தது தான் ஃபஸ்ட்டு எப்பயும் செக் பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். அப்போ இந்த ஜாதக கட்டத்துக்கு சந்திர தசை, சந்திரன் எங்கே சார் இருக்காரு? ஆறில் இருக்காரு, அதனால நோயை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னா அது முற்றிலும் தவறு. ஏன்னா அப்போ சந்திர தசை ஆறில் இருக்காருன்னா பத்து வருஷம் சந்திர தசை பத்து வருஷம் நோய் வாய்ப்பட்டு தான் இருப்பாருன்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நிச்சயமா கிடையாது. ஸோ சந்திரன் ஆறில் இருப்பது ஒரு வகையில் தவறு தான். பட் நோயை கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்றத நம்ம தெரியணும். ஸோ நோய் அப்படின்றது லக்கணம் என்பது நீங்க, நோய் என்பது ஆறாம் பாவம். அந்த லக்கணக்கார் அந்த நோயை தொட்டால், அந்த பாவத்தை தொட்டால் மட்டுமே, ஆறாம் இடத்தையோ ஆறாம் இடத்தையோ தொட்டால் மட்டுமே நோய் வரும். சரி, இவருக்கு எப்படி சார் தொட்டுச்சு? இவர் பிறந்தது அப்படின்றது கடக லக்கணம் சொல்லிட்டோம். கடக லக்கணம் லக்கணத்தில் குரு புதன் ரெண்டு கிரகம் நிற்கிறாங்க. ஒன்று உச்சம், இன்னொன்று திக்பலம். ரெண்டு கிரகமே திக்பலம் வேறு. அப்போ லக்கணம் வலுத்துருச்சு சார் அப்படிலாம் சொல்லலாம். அதெல்லாம் என்னமோ உண்மைதான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் லக்கணத்தில் ஆறாம் அதிபதி அமர்ந்திருக்கிறார், லக்கணத்தில் திருதிய விரையாதிபதி அமர்ந்திருக்கிறார். இதை முக்கியமாக நம்ம ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணணும். லக்கண சுபகிரகம் அமர்ந்துச்சு சார், யோகம் சார் சூப்பராக இருக்குது, பௌர்ணமி யோகத்தில் பிறந்த அம் அம்சமாக இருக்கும் அப்படிலாம் பேசக்கூடாது. பௌர்ணமி யோகத்தில் பிறந்தா கஷ்டம் கிடைக்காதா? இல்லை அமாவாசையில் பிறந்தவங்களாம் கோட்டீஸ்வரர் ஆனது இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது சார். ஒரு கிரகத்தை மட்டுமே வைத்து பலன் கிடையாது. அதை நல்லா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைண்டில் ஏற்றுவோம். ஜோதிடம் பார்க்குறவங்க, ஜோதிடம் கற்றுக்கொண்டு இருக்காங்க, ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு, ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் கிடையவே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் மூணில் வந்து சனி இருக்குது சார், சனி வக்கரம் சார், எனக்கு எப்படி சார் இருக்கும்? அந்த ஒரே ஒரு கிரகத்தை வச்சு என்ன பலன் சொல்ல முடியும்? நீங்கள் அப்படி சொன்னாலும் அது கரெக்டாகவும் இருக்காது. ரெண்டு அஞ்சு பாயிண்ட் சொல்லுவீங்க, அதில் ஒன்று கரெக்டாக இருக்காது, ஒன்று ரெண்டு கரெக்டாக வராது, பட் மூணு தப்பாக போயிடும். அப்படியெல்லாம் பலன் கிடையாது. ஒரு பலன்றது ஒன்பது கிரகத்தை நிலை வைத்து சொல்கிறது தான். சரியா? ஸோ அப்போ இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லக்னம் என்றது தான். நீங்கள் அந்த லக்னன்ற தலைமையிலேயே போய் ஆறாம் அதிபதி அமர்ந்திருக்கார். இது ஃபர்ஸ்ட் மைனஸ். லக்னாதிபதி போய் ஆறுல, ஆறாம் அதிபதி லக்னத்தில் லக்னாதிபதி போய் ஆறுல, இது ஆறும் ஒன்றும் பரிவர்த்தனை. அப்போ இவருக்கு இயற்கையாகவே அந்த ஆறாம் பாவத்தை கொற்றிருக்கிறது அந்த லக்னாதிபதி. லக்கணத்தில் ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் பரி ஒன்று ஆறு பரி. நம்ம இயல்பாகவே ஒன்று ஆறு தொடர்பு ஒரு ஜாதகத்தில் பேஸ் இருக்கு. Number one. Okay, அடுத்தது ஆறாம் அதிபதி யார்? குருன்னா ஒரு லக்கணத்தில் அவர் வாங்கிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பாருங்க. நட்சத்திரத்தை பார்க்கணுமா? நிறைய பேருக்கு இப்போ கேள்வி வரும். நிச்சயமா பார்க்கணும் சார். நட்சத்திரத்திலும் பலன் இருக்கிறது. நட்சத்திரத்துல தான் பலன் இருக்குன்னு சொல்லலை, நட்சத்திரத்திலும் பலன் இருக்கு. சில இடத்தில் பார்க்க தான் வேணும். ஸோ குரு இயற்கை ஆறாம் அதிபதி நட்சத்திரம் என்ன அப்படின்னா, ஆறாம் அதிபதி நட்சத்திரம் புதன். அந்த புதன் எங்க இருக்கார்? அவரும் லக்கணத்திலேயே கூடிக்கொண்டு இருக்கிறார். அப்ப ஆறாம் அதிபதி லக்கணத்துல அவர் பரிவர்த்தனையில இருக்காரு. ஆறாம் அதிபதி நட்சத்திரமும் லக்கணத்தையே தொடர்புல இருக்கு. அப்ப டெஃபினட்டா இருக்கும் நோய் ஒன்று வரும்ன்றதை கன்ஃபர்மேஷன் பண்ணலாம். பட் எப்போ ஆக்டிவேட் ஆகணும்னு ஒரு கணக்கு இருக்கு. இது ஒன்று. ஸோ அப்போ இது வந்து செகண்ட் பாயிண்டாக வா ஆறாம் இடத்தை பார்த்துட்டோம், ஆறாம் அதிபதியை பார்த்துட்டோம், ஆறாம் அதிபதி நட்சத்திரத்தையும் பார்த்துட்டோம். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் என்ன? முக்கியமாக அது தெரியணும்ல. லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் அப்படின்றது சந்திரன் வாங்கிய நட்சத்திராதிபதி யார் அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் லக்னத்துக்கு பாததாதிபதி, சுகஸ்தானாதிபதினு சொல்லுவாங்க, லாபாதிபதி. அவர் பன்னெண்டாம் இடத்துல நிற்கிறார். ஓகே, அவர் அப்படியே நிற்கட்டும். சரி, இப்போ பாயிண்ட்டுக்கு வருவோம். சரி, இப்போ நடக்கிறது சந்திர தசை நடக்குது. இந்த சந்திர தசையில் நோய் வருமா வராதா அப்படின்னா நிச்சயமா வரும், வந்தே தீரும். ஏன்னா லக்னாதிபதி ஆறுல போனதுனால நோய் வராது சார். அப்படிதான் நீ நோய் வரும்னு நினச்சின்னா அப்போ பத்து வருஷம் ஒரு நோயில தான் நிற்கணும், அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நோய் வரும் அப்படின்றத விட பேஸ் எப்படி ஒரு தசை நடக்குது, இந்த தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமான்னு ஃபர்ஸ்ட் ஒரு கிளாரிட்டிக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்துடணும். அப்புறம் தான் மைனஸாக இருக்குது அப்படின்னா அந்த மைனஸ் எதில் வரப்போகுது அப்படின்றத செகண்ட் ரூட்டாக போகணும். ஃபர்ஸ்ட் ரூட்டே இருக்குது ஆறாம் இடம் நோய் வந்துடும், கடன் வந்துடும், வம்பு வழக்கு பிரச்சனை வந்துடும், அப்படிலாம் வரவே வராது, யாருக்குமே வராது. வரணுன்ற அமைப்பு இருக்கா இல்லைன்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேஸ். இந்த தசை என்ன பண்ணுன்ற கால்குலேஷனுக்கு வரணும். தசை என்ன? லக்னாதிபதி, லக்னாதிபதி ஆறாம் இடத்துல நிற்கிறார், அது குருவோட வீடு, கடக லக்னம். சந்திரன் போய் ஆறுல, அதுக்கு வீடு விருத்தாதிபதி உச்சத்தரையில் நிற்கிறார், இது சிறப்பு. ப்ளஸ் பரிவர்த்தனை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சந்திர தசை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னா நல்லா தான் இருக்கும். ஆறுல போனது தவறுன்னு சொன்னாலும் அது குருவோட வீடாக போய் அமர்ந்திருக்கு, அது வீடு விருத்தாதிபதி உச்சத்தரையில் நிற்கிறார், இது செகண்ட். ஸோ அப்போ இந்த சந்திர தசை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இருக்கும், பெருசாக கெடுபலன் சொல்கிற மாதிரி இருக்காது. நம்பர் ஒன், அதாவது முழுமையாக சொல்கிறேன். இருந்தாலும் சனி பார்க்குறாரு சார், நிச்சயம் முற்றிலும் தவறான ஒரு விஷயம் தான். ஏன்னா சனி வந்து லக்னத்துக்கு எட்டுக்கூடிய அஷ்டமாதிபதி ப்ளஸ் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய பிளான்ட் ப்ளஸ் சூரியனோடு சேர்ந்து பார்ப்பது அப்படின்றது அது இன்னொரு வகையான தவறு. ஸோ இது இயல்பாகவே என்ன சொல்லுவாங்கன்னா சுக்கிரன் சாரி சந்திரனும் சூரியனும் சமநோக்கான பாரு சமநோக்கான பாருங்க சார்.
யோகத்துல பிறந்திருக்கு, அதான பௌர்ணமி யோகத்துல பிறந்திருக்குன்றது. இப்ப சனியோட கூடும்போது அந்த சூரியனே மாரகாதிபதியை தான் வேலை செய்வாரே தவிர பௌர்ணமி யோகமா வேலை செய்ய மாட்டார். அப்ப லக்கணத்துக்கு ரெண்டு மாரகாதிபதி தொடர்பு பிளஸ் பாதகாதிபதி தொடர்புல லக்கணாதிபதி நின்று தசை நடத்த போறார். அப்ப இந்த லக்கணாதிபதி ஏதேனும் ஒரு பிரச்சனை கொடுக்க போகிறார் அப்படின்றது கன்ஃபார்ம். அதை கன்ஃபார்ம் பண்ணணும் ஃபர்ஸ்ட். தசை அது வீடு உச்சத்துல இருக்கார் அப்படின்றது ஒரு எது வந்தாலும் தப்பிச்சிருவார். கண்டத்தை வந்துருமா, உயிர் தா உயிர் அதாவது உயிர் கண்டமோ மாரக அமைப்பு ஏதாவது வந்துருமோனா அதெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது. பட் பிரச்சனை வந்து தான் சரியாகணும் அப்படின்றது தான் அந்த இடத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா சந்திரனுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் போய் லக்கணத்துக்கு எட்டுல சந்திரனுக்கு மூணுல போய் லாக் ஆயிருக்கு. அவரும் இந்த இடத்துல தொடர்புல இல்லை. அப்ப சந்திர இந்த சந்திர தசையில பெருசா ஒரு இடத்துல மாட்ட போறார் அப்படின்றது தான் அர்த்தம். சுக்கிர புத்தியில தான் இவருக்கு வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இந்த புதன் புத்தியில இருந்தே உடல் அதாவது வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி லைட்டாக டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கா. கேதுலையும் டேப்லெட்டு மாத்திரை இந்த டானிக் குடிக்கிறது இப்படியே ஓடி இருக்கு. பட் இந்த ஒரு அளவுக்கு மேலே தாங்க முடியாமல் ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சுக்கிர புத்தியில் இவருக்கு அந்த நோயின் தாக்கம் அதிகரித்தது. இப்போ நார்மலாக ஒருத்தர் ஜுரம்னாலே டப்புன்னு போய் நம்ம கொரோனாவா அப்படின்னு போய் டெஸ்ட் எடுக்க மாட்டோம். ஒரு உடம்பு சரியில்லை மெடிக்கல் ஷாப்பில் தான் எல்லாரும் மாத்திரை வாங்கி சாப்பிடுறோம். அது சரியாயிடுச்சுன்னா மட்டும்தான், சரி ஆகலைன்னா மட்டும்தான் அடுத்து ஹாஸ்பிட்டல் பக்கமே போவோம். அந்த மாதிரி இவர் வந்து புதன் புத்தி லைட்டாக வந்திருக்கு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சரியாகி சரியாகி ஓடி கேதுல ஓடி சுக்கிரனில் வெயிட்டாக வந்துருச்சு. ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிட்டாங்க. சுக்கிர புத்தியில ஏன் கொடுத்துச்சு? இதுதான் இந்த இடத்துல கேள்வி. குரு புத்தியிலேயே கொடுக்கல சார், ஆனால் சுக்கிர புத்தி கொடுத்துருச்சே ஏன்? ஒரு நோயை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த நோய் எதன் வழியாக உள்ள வரும்னா, எதன் கிரகம் எது எதன் வழியாக கொடுக்குன்னா மூணே மூணு விஷயம்தான். லக்கணம் நின்ற நட்சத்திரம் வழியாகவோ, அல்லது ராசி நின்ற நட்ச அதாவது உங்களை ஜென்ம நட்சத்திரம் வழியாகவோ, அல்லது ஆறாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிப நட்சத்திராதிபதி வழியாக மட்டும்தான் நோயை கொடுக்கும். இது மருத்துவ ஜோதி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம். இதில் தான் நோயே வரும். அதாவது அதன் வழியில வரும்னு சொல்லுவார். நோயை கொடுக்கணுன்ற அமைப்பு இருந்தால், பட் இந்த சந்திரதசையில் நோயை கொடுக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அந்த நோய் எப்போ வரும்? இதன் வழியில ஏதேனும் ஒரு வகையில் அந்த ட்ரிகர் ஆகும் போது, அந்த ஆறாம் இடம் இயங்கும் போது மட்டும்தான் வரும். ஸோ சந்திர திசையில சுக்கிர புத்தி வரும்போது இந்த நோயை கொடுத்தது காரணம் என்ன அப்படின்னா, லக்கணம் என்ன அப்படின்னா கடக லக்கணம். லக்கணம் என்ற நட்சத்திரம் சனி. சனி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பன்னெண்டுல போய் நிற்கிறார். இது ஒன்று. ரெண்டாவது ராசி ஜென்ம நட்சத்திரம் இவருக்கு என்ன அப்படின்னா சுக்கிரனோட நட்சத்திரத்துல தான் நிற்கிறார். ஆறாம் லக்கணாதிபதி ஆறாம் அதி லக்கணாதிபதி ஆறாம் இடத்தில் இருந்து அது சுக்கிரனின் நட்சத்திரத்துல, இது ஒண்ணு. அடுத்தது ஆறாம் அதிபதி வாங்கிய நட்சத்திராதிபதி குரு, அவர் வாங்கிய நட்சத்திரம் புதன், அவரும் லக்கணத்துல நிற்கிறார். இதுல ஏதேனும் ஒரு வழியில தான் நம்ம உள்ள வரணும்னு சொன்னோம். ஸோ இந்த மூணு நட்சத்திரத்துல வழியில ஏதோ ஒன்று வரும், வரணும். அது வரும்போது ஆறாம் இடம் இயங்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல குரு புத்தியில ஏன் நோய் வரல அப்படின்னா, குரு லக்கணத்துல நிற்கிறார். குரு வாங்கிய நட்சத்திரம் புதன் தான், அவரு லக்கணத்துல. ஆறாம் அதிபதினால வந்து ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை இயக்குவார்னு அர்த்தம் கிடையாது. ஆறாம் அதிபதி அந்த நோயை கொடுக்கணும்னா அந்த நோயை கொடுக்குற இடத்துல இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு வழிக்கு அந்த அந்த குருவுக்கு ரூட்டு கிடைக்கணும்.
அப்படி இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும், கொஞ்சம் திருப்பி கேட்டு பாருங்க, கிளியராக புரியும். ஒரு நோய் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தசை நன்மையா தீமையான்னு தெரியணும் சார். ஃபஸ்ட்டு அது தீமையை செய்ய போகுது அப்படின்னா எப்போ செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குது. சந்திரதசை முழுசாலாம் செய்யாது, அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மட்டும்தான் அந்த கொடுக்கும். அந்த குறிப்பிட்ட கால நேரம் எது அப்படின்றத பார்த்து அந்த டைமில் நோய் வருமா, அது எதன் வழியில் வரும். ஏன் இந்த இடத்துல சுக்கிர புத்தியில் வந்தது அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்றது தான் லக்கணத்துக்கும் அவர் லக்கணம் அவயோகாதிபதி, சுக பாதகாதிபதியாக வரக்கூடிய பிளானட். அந்த பிளானட்டு ஆறாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அவரோட வீடு அவரோட சம்மந்தம் இருக்கு. அந்த சந்திரன் அவர் நட்சத்திரத்தில் இருக்காருன்றத கூட செகண்டரி தான். அந்த ஆறாம் இடத்துல அவரோட நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் அந்த இடத்துல நிற்கிது. அப்போ சுக்கிரனோட இது என்னமோ ஆறாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. ப்ளஸ் தசாநாதன் வாங்கிய நட்சத்திரமே அந்த பூராட நட்சத்திரம் தான். ஸோ அப்போ டெஃபினட்டாக அந்த சுக்கிர புத்தி ஆக்டிவேட் ஆகும்போது தான் இவருக்கு அந்த நோய் வரும். இதுதான் விஷயம். சரி, அந்த சுக் அந்த சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் என்ன அது பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் அதையும் நம்ம கன்ஃபர்மேஷனுக்கு இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் பாயிண்ட்டுக்கு எடுக்கலாம். அவர் வாங்கிய நட்சத்திரம் ராகு. ராகு எந்த இருக்கார்? லக்கணத்துக்கு பாதகத்தில். அப்போ டெஃபினட்டாக அந்த டைமில் பாதகத்தை செய்யும். சரி, இப்போ கேட்கலாம் சார், சனி வந்து அதே ராகு ஒரு நட்சத்திரத்தில் தான் நிற்குது, அப்போ வந்து ஏன் வந்து சனி புத்தியில் செய்யலைன்னா, ஃபஸ்ட்டே சொன்ன பாயிண்ட் தான், சனி வந்து கெடுதல் பண்ணணும் அப்படின்னா நோயை கொடுக்கணுன்றதான் இந்த இடத்துல பாயிண்ட்டு. நோயை கொடுப்பதற்கு இந்த மூணு நட்சத்திர கான்செப்டில் சனி உள்ளே வரவே வரல. சனியோட இந்த புத்தி நடத்தும் போது ஆறாம் இடம் இயங்கவே இயங்காது. எட்டு ஏழு எட்டு பன்னெண்டு மட்டும்தான் இயங்குது. அது வாங்கிய நட்சத்திரம் ராகு, ராகு லக்னத்துக்கு பதினொன்று. இதற்கும் ஆறாம் இடம் இயங்குவதற்கும் எந்தவித சம்மந்தமும் இல்லை. சரி, ஆறாம் அதிபதி கூட புதனோட நட்சத்திரத்துல தான் நிற்கிறார். அதனாலதான் புதன் புத்தியிலேருந்தே அவருக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சது தவிர மேஜராக வரல. ஸோ சுக்கிர புத்தியில இவருக்கு அந்த ஆப்ரேஷன் செஞ்சு சர்ஜரி பண்ணி தான் அதை ரிமூவ் பண்ணி சரியானார். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து அந்த உடல்நிலை சரியில்லைன்னு கொஞ்சம் ரெஸ்ட்டு, சாப்பாடும் கரெக்டாக நம்ம நினச்ச மாதிரி சாப்பிட முடியாது அப்படின்ற ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சுகத்தை கெடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த சுக்கிர புத்தியில கிடைச்சது. நோய் வரணும், பர்டிகுலராக நோய் வரணும் அப்படின்னா ஆறாம் பாவகம் இயங்கணும். ஆறாம் பாவம் இயங்கினால் மட்டும் நோய் வராது. அது லக்கணமோ இல்லை லக்கணாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஜாதகக்காரன்னு சொல்லக்கூடிய அந்த லக்கணம் ஆறாம் பாவத்தை தொட வேண்டும், தொற்றி இருக்க வேண்டும். இயல்பாக தசாநாதன் அதை இயக்குவ இயக்க போதும் நேரத்தில் அந்த நோய் வரும். இதுதான் காரணம். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.